காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று ஐந்து. உபனிஷத்தில் உபவாசம். உபனிஷத்திலேயே பட்டினி போட்டு விரதம் இருப்பதை சொல்லியிருக்கிறது. ஆத்மாவை அடைவதற்கு பிராமணன் அத்தியனம், யக்ஞம், தானம், தபஸ், உபவாசம் முதலியவற்றை அனுஷ்டிக்கிறான் என்கிற இடத்தில் அது உபவாசம் இருப்பதை சொல்லியிருக்கிறது. அநாசகேன என்று உபனிஷத்தில் உபவாசத்தை குறித்திருக்கிறது. அசனம் என்றால் சாப்பாடு, ஆச என்றால் சாப்பிடுவது, அநாசகேன என்றால் சாப்பிடாமல் இருப்பதால், சாப்பிடாமல் உபவாசம் இருப்பதால் ஆத்மாவை அடைய முயல்கிறார்கள் என்று உபனிஷத் சொல்கிறது. இதற்கு ஆச்சாரியால் ரொம்பவும் பிலசாபிக்கலாக பாஷ்யம் செய்துவிட்டார். சாப்பாடு இல்லாமல் இருப்பதென்றால் போஜன நிவர்த்தி என்று அர்த்தமில்லை. வெறுமே போஜனத்தை விட்டால் பிராணன்தான் போகுமே தவிர ஆத்ம ஞானம் வந்துவிடாது. அதனால் இங்கே அசனம் சாப்பாடு என்று சொன்னது ஆசை அனுபோகங்களைத்தான், காம நுகர்ச்சியை விடுமாறே இந்த மந்திரம் சொல்கிறது என்று பாஷ்யம் பண்ணியிருக்கிறார்.